ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பாக்கெட் அரிசி மாவை வச்சு எப்படி சாஃப்டான idiyappam செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்கின அரிசி மாவை எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது மாவு பிசைகிறதுக்கு தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு அரிசி மாவு எடுத்தனோ அதே அளவுக்கு கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததும் கையை வச்சு நல்லா ச சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இடியாப்ப கட்டையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. சைடில் தடவிட்டு பிசைஞ்ச மாவை இதில் போட்டுக்கலாம். நான் பிசைஞ்ச உடனே புளிய போகிறேன். இந்த கட்டையில் உடனே புளிஞ்சோன்னா நமக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் பிசைஞ்சதுமே புளிய போகிறேன். பாருங்கள், நம்ம புளியும் போது இந்த அளவுக்கு மாவை கையில் எடுத்து போடுற மாதிரி இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். எந்த இதில் நம்ம idiyappam புளிய போகிறோமோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாம். மொதல் டைம் புழிஞ்சிட்டு அடுத்த த டைம் புளியும் போது புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ பச்சை தண்ணியை கொஞ்சமாக இடியாப்ப கட்டையில் சைடில் அப்ளை பண்ணிவிட்டு புழிஞ்சோன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சா போதும். idiyappam சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அதனால் சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் எப்பயுமே பாக்கெட் அரிசி மாவு வச்சு தான் idiyappam செய்வேன். எனக்கு நல்லா சூப்பராக வரும். நீங்களும் இந்த மாதிரி டெக்னிக் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் ஈஸியாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.
Welcome.